வணக்கம் friends, welcome to J C Builders. விருதுநகர்லேருந்து சத்யநேசன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வருகிற வருஷத்தில் வீடு கட்டினா செலவுகள் குறையுமா அப்படின்னு சொல்லி நம்முடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. அதை குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வருஷத்துக்கு வருஷம் வந்து விலைவாசி உயர்ந்துக்கிட்டு தான் போகுதே தவிர குறைந்த பாடில்லை. அதுவும் கட்டுமானம் பொறுத்த வரையில் வந்து விலை கூடினா கூடினதான், அது வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு கம்மி. இப்போ நம்முடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, வர வருஷத்தில் நான் வீடு கட்ட போகிறேன் சார், அப்போ வந்து ரேட்டு கூடுமா இல்லை குறையுமா அப்படின்னு சொல்லிட்டு. குறையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஒன்று இருந்த நிலைமையில் இருக்கும், இல்லை அப்படின்னா கூடத்தான் செய்யுமே தவிர குறையாது. இப்போ சாலரி சம்பளமே பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு மேசனுக்கு வந்து நூறுரூவாலேருந்து நூற்றி இருபது ரூபா வரைக்கும் சம்பளம் வந்து வருஷம் வருஷம் கூடிக்கிட்டு தான் இருக்குது. அதே மாதிரி ஹெல்ப்பருக்கு அப்படி தான், சித்தாளுக்கு அப்படி தான். அப்படிங்கும்போது சம்பளம் நாளுக்கு நாள் கூட தான் செய்யும். இப்போ வந்து இப்போதைக்கு உள்ள நிலைமைக்கு சொல்ல போனால் சிமெண்ட் ரேட்டு தான் இப்போதைக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. முந்நூறு, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் தான் சிமெண்ட்டுடைய ரேட்டு. சிமெண்ட் ரேட்டு குறைஞ்சிருக்கு. கம்பியுமே வந்து பாருங்கள் ரெண்டு ரூபா மூணு ரூபா குறையும், அது கூடும், அது ஆவரேஜ் ஒரே ரேட்டில் போய்கிட்டு இருக்குது. செங்கல் வந்து இப்போ நமக்கு ஏழு ரூபா எட்டு ரூபா ரேட்டுக்கு செங்கல் கிடைக்குது. அடுத்து மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னா நமக்கு செங்கல் தட்டுப்பாடு, செங்கல் வரத்து வந்து குறைஞ்சி போகும். அப்போ வந்து செங்கல் ரேட்டு கூடத்தான் செய்யும். அதனால் கட்டுமான பொருட்களை பொறுத்தவரையில், கட்டிட வேலைகளை பொறுத்தவரையில் நாளுக்கு நாள் செலவுகள் கூடுமே தவிர குறையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் உங்களுக்கு கிடைத்திருக்கிற நேரத்தில் எப்போ பணம் இருக்கோ அந்த நேரத்தில் கட்டி முடிச்சிருங்க. இப்போ நீங்கள் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வீடு கட்டினதுக்கும் இப்போ கட்ட போகிறதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி சதுரடி வந்து ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி ஐநூறு தான் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நார்மலாகவே டூ தௌசண்ட், ரெண்டு, ரெண்டு இரநூறு அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. அப்போ நாளுக்கு நாள் ரேட்டு கூட தான் செய்யும். அதனால் குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் உங்கள்கிட்ட அமௌண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் இப்போதைக்கு கட்ட ஆரம்பிங்க. வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க வேணாம். வெயிட் பண்ண வெயிட் பண்ண விலைவாசிகள் கூடிக்கிட்டு தான் இருக்கும். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.